கரூர் அருகே வாக்களித்த போது மக்களுக்கு நன்றி தெரிவிக்க சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணிக்கம் கோடங்கிப்பட்டி பொதுமக்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் இண்டி கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஜோதிமணி வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக 8 மாதங்களுக்கு பிறகு கரூர் தொகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தாந்தோன்றிமலை அருகில் உள்ள கோடங்கிப்பட்டி பகுதிக்கு சென்ற ஜோதிமணியிடம் பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி கேட்க தொடங்கினார். அப்பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பாலம் அமைத்து தருவதாக கூறிய வாக்குறுதி என்ன ஆனது என்றும் அதற்காக எத்தனை முறை போராடி உள்ளோம் என்று தெரியுமா என கேள்விகள் எழுப்பினார். இதனால் ஆத்திரமடைந்த ஜோதிமணி பணம் வாங்கிக் கொண்டு கேள்வி கேட்கிறீர்கள் என பேசினார். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் தேர்தல் முடிந்து 8 மாதங்களுக்கு பிறகு இப்பதானே வருகிறீர்கள் என வினவினார். இதனைத் தொடர்ந்து காங்கிரசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது.
3000 பேர் 4000 பேரோட டெத்தை தடுத்து நிறுத்திருக்கோம். இனிமே ஒரு டெத்து கூட நடக்கக்கூடாது. இந்த மாதிரி கோடங்கிப்பட்டி மாதிரி பாயிண்ட்ல முடி 25 நாள்ல வந்துரும், கவலைப்படாதீங்க. மனு கொண்டோம்.
பேசவே விடாம இப்ப யாராவது வாய் பேசுனா அப்ப வருமானத்தோட தான் பேசுவாங்களா?